வாழணும்னு ஒரு மாப்பிள்ளைய பாடுறா, டவுனு மாப்பிள்ளைய பாடுறான்னு இந்த புரோக்கர் பொன்னம்பலத்துக்கிட்ட நான் சொன்னது என்னமோ வாஸ்தவம் தான்.
ஆமா, நீ சொன்னு தான் அருமையான மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச. இப்ப என்ன அதுக்கு?
நீங்களே கேளுங்க. அந்த கல்யாணம் ஆகி ஒன்றரை மாசம் ஆகுது. மறு வீட்டுக்கு வந்தாலோ இல்ல பொண்ணை பாக்கிறதுக்கு வீட்டுக்கு வந்தாலோ அரை மணி நேரம் கூட அவ தங்கவே மாட்டான். வரா ஓடிடுறான், வரா ஓடுறான், ரிப்பீட் இப்படியே ஆயிட்டு இருக்கு. இவ என்ன பழி வாங்கணும்னா இந்த புரோக்கர் பொண்ணு டவுன்ல ஏதோ ஒரு சைக்கோவை பிடிச்சி கல்யாணம் பண்ணி வச்சுட்டான். ஏன் பொண்ணு வாழ்க்கையே இப்படி நட்டாத்துல நிக்கிறே. ஏ
தோ பாரு கணக்கு, கல்யாணம் மட்டும் தான் நான் பண்ணி வைக்க முடியும். சீரு சடையில ஏதாவது குறை வச்சிருப்பேன், மாப்பிள்ளை ஏதாவது மனசுல வச்சுக்கிட்டு போக வரத்தெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருப்பாரு. நீ உன் பொண்ணாண்ட கேளு, பணம் காசு துட்டெல்லாம் கொடுத்தா கரெக்டா வந்து தங்குவாரு. அத்தை விட்டுட்டு பஞ்சாயத்தை கூட்டி தேவையில்லாம நாட்டாம உட்கார வச்சு அவர் அச்சா சின்ன வீடு சாரி பெரிய வீட்டுல போய் வேலையை பார்ப்பாரு. கல்யாணம் மட்டும்தான் நான் பண்ண முடியும், மத்ததெல்லாம் மாப்பிள்ளை தான் பார்க்கணும். அதாவது சீரு சனம் இதுல ஏதாவது குறை வச்சிருப்பேன், அது என்ன ஏதுன்னு கேட்டு பைசல் பண்ணா மாப்பிள்ளை வர போறாரு. அத்தை விட்டுட்டு என் மேல பிராது கொடுத்துட்டு சும்மா வெட்டியா தூயினுங்கிற நாட்டாமையா கூட்டு பஞ்சாயத்து கூட்டி வச்சுக்கிறேன். இதெல்லாம் உனக்கே நியாயமா இருக்கிறா கணக்கு?
பார்த்து பார்த்து பேசி கொடுத்திருக்கிற பணத்தை பெட்டி பெட்டியா கொடுத்தேன். இதுல எந்த குறையும் நான் வைக்கல. என்ன காரணமே தெரியல. இந்த ஊருக்கு வந்தா அரை மணி நேரத்துக்கு மேல அவ தங்கவே மாட்டான். நாட்டாம நாட்டாம என்ன கணக்கு? இவன் தான் ஏதோ பண்ணி மாப்பிள்ளை வரவிடாம என் பொண்ணு வாழ்க்கையை கெடுக்கிறான். இத நீங்க தான் கேட்கணும் நாட்டாமே, நீங்க தான் கேட்க. கவலைப்படாத, என் கணக்கு அறுபது வருஷமா என் கூடவே இருந்திருக்கான். உனக்கு ஒரு கஷ்டம் வர நான் விடுவனா? இன்னைக்கு நான் பாத்துக்கிறேன். ஆமா கணக்கு, நானே என் பொண்ணுக்கு கடனை உடனே வாங்கித்தான் செலவு பண்ணும். என்கிட்ட கணக்கா இருக்கிற நீ சில்வர் ஸ்டோனின் வீடே ரொம்ப அளவுக்கு சில்வர் கொடுத்திருக்கிற, அங்கமெல்லாம் தங்கத்தை போட்டு இழைச்சிருக்கிற, பெட்டி பெட்டியா பணத்தை போட்டு கொடுத்திருக்கிற. இப்படி உனக்கு கிடைச்சது என்ன நாட்டாம? எப்படா கிடைச்சது? அதெல்லாம் உண்டியல நாட்டாமே, நான் சின்ன சின்ன வயசுல இருந்தே உண்டியல்ல சேர்த்தேன். எது உண்டியல்ல சேர்த்ததா? மௌனை உன்னை அப்புறம் கவனிச்சுக்கிறேன். இந்த பஞ்சாயத்தை என்னன்னு பார்ப்போம். டேய் புரோக்கர் பொண்ணு மூலம் என்னடா இது? கல்யாணம் பண்ணி வச்சா மாப்பிள்ளை மறுவீட்டு வந்து தங்கணும் தூங்கணும், நாலு நாள் சுத்தி பார்க்கணும். இதுதானடா மாப்பிள்ளைக்கு அழகு. அரை மணி நேரத்துல அந்த நாய் ஜம்ப் ஆகி ஓடுறானா என்ன விஷயம்? இப்ப சொல்றியா இல்ல உன்னையே ஊரை விட்டு தள்ளி வச்சு குத்து குத்துன்னு குத்தவா? ஆ
என்னங்க என்னங்க,
இல்லடா எழுவெடுத்தவ என் பொண்டாட்டி தான் கீச்சி குரலை வச்சு கூப்பிடுறான். என்னான்னு கேட்டு வந்துடுறேன். என்னாடி?
நம்ம பொண்ணுக்கு முந்தா நேத்து கல்யாணம் பண்ணி வச்சோம்ல. ஆ மாப்பிள்ளைக்கு இன்னைக்குதான் மறு விட்டத்துக்கு தேதி கொடுத்தாரு ஐயரு. மாப்பிள்ளைய வந்து நம்ம ஊர்ல தங்குன்னா தங்க மாட்டுறாராம், பொண்ணை வச்சுன்னு அந்த ஊர்ல தான் இது பண்றாராம். என்ன பண்றதுன்னு தெரியல. உங்களை தேடி பார்த்தேன், நீங்க எங்க பஞ்சாயத்துல இருப்பீங்கன்னு சொன்னாங்க, அதனால தான் ஓடியாந்துட்டேன். இந்தாங்க.
கேளுங்க நம்ம மாப்பிள்ளைய.
இது என்னடா கணக்கு? அவ கல்யாணம் பண்ணா பொண்ணு வீட்டுல வந்து முப்பது நாளைக்கு மூக்கு முட்டை தின்னுட்டு பொண்டாட்டியே கதின்னு கிடப்பான். இதுதான் உலக வழக்கம். இந்த ஊர்ல என்னன்னா கல்யாணம் பண்ணி வச்ச அடுத்த நிமிஷத்துல இருந்து இந்த ஊருக்கு எந்த மாப்பிள்ளையும் வரமாட்டானா. அடாடா கணக்கு, இது உன் பிரச்சனை மட்டும் இல்ல, இந்த ஊரோட பிரச்சனை. இது என்னன்னு கேட்கணும். என் பொண்ணுக்கே இந்த பிரச்சனை. ஆ, ஒரு நிமிஷம் இரு. டேய் புரோக்கர் பொண்ணும்புறம், நீ தானே என் பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்த? என்னடா கணக்கு, என்னையும் பழி வாங்குறியா?
ஒரு நல்ல யோசனை, நீங்களும் கணக்கு பிள்ளைங்க கூட வாங்க டவுனுக்கு. உங்க மாப்பிள்ளைங்க என்ன பண்றானுங்க, ஏன் நம்ம கிராமத்துக்கு வந்து தங்க மாட்டான காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்கப்புறம் பஞ்சாயத்து கூட்டி நீங்களே தீர்ப்பு கொடுங்க.
இதுதான் சரி. ஏன் கணக்கு, நீ என்ன சொல்ல சொல்ற?
எப்படியோ என் பொண்ணுக்கு நல்ல ஒரு பதில் கிடைச்சா சரிதான். ஏ, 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 வாங்க டவுனுக்கே பாவம்.
My saddest colame, daddy colame, ha, uncle colame.
Happen?
ஒரு மனுஷனுக்கு கல்யாணம் ஆயிட்டுனா சோகத்துக்கு பஞ்சமே கிடையாதுடா. ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் கல்யாணம் ஆச்சு. அதான் I'm very so sad.
ஏய் மக்காமிஷி, நீ நினைச்ச மாதிரி வில்லேஜ்ல.